கொடுத்துடலாம். அப்புறமா அடுத்ததா வந்து ஒரு கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல், ஐயன் பாலமுரளி கிருஷ்ணா பாடிய மௌனத்தின் மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே நூல்வேலி திரைப்படத்திலிருந்து திருமுருகன் பாடியாச்சு. அடுத்து பாலமுருகன், அண்ணன் பாலமுருகன் பாட வராரு.
அனைவருக்கும் வணக்கம். அக்கா பதினாறு கட்டையில் பாடிட்டு உட்காந்துருக்காங்க. நான் என்னத்தை பாட போகிறேன்னு தெரியல, இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன். இந்த பாடலுக்கு பின்னால் ஒரு செய்தி. பரபரப்பான பல புகழ்பெற்ற பாடல்களை கண்ணதாசன் எழுதி முடித்த பிறகு ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை திரும்பி பார்த்துட்டு, நம்ம பாடல் திரை திரைப்படம் இப்படின்னே நம்ம வாழ்க்கையை முடிச்சோம் போல இருக்கே, பசங்களை பிள்ளைகளெல்லாம் நம்ம என்ன கவனிக்கலையோ அப்படின்னு ஒரு மன அழுத்தத்தில் இருந்ததாக சொல்லப்படுது. அப்போ எம்எஸ்விகிட்ட போய் சொல்லியிருக்காங்க, பாலமுரளி கிருஷ்ணாட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க எம்எஸ்வி வந்து இந்த படம், இந்த பாடல் கேசட்டை, அதாவது அப்போல்லாம் வந்து தொண்ணூறு கேசட்டு நூற்றி இருபது கேசட்டு இருக்கும்ல, அதில் ஒரு ஒரு கேசட்டில் ஃபுல்லாக ஒரு சைடு இந்த பாட்டை திரும்ப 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 ரெக்கார்ட் பண்ணி அவர்கிட்ட கொடுத்து போட்டு கேட்க சொன்னாங்களாம். அவர் அப்படியே கண்ணதாசன் வந்து இரவில் அந்த பாட்டை போட்டு விட்டு மௌனமாக கண்களை மூடி கேட்பாராம். அவர் கண்கள்லேருந்து கண்ணீர் வருமா அப்படின்னு. இது வந்து செய்தி. சரி, எல்லாரும் பொறுத்துக்குங்க, நான் பாட போகிறேன். மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே, ஆயிரம் நினைவாகி ஆனந்த கனவாகி, ஆயிரம் நினைவாகி ஆனந்த கனவாகி, காரியம் தவறானால் கண்களில் நீராகி, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே, மனசாட்சியே. ரகசிய சுரங்கம் நீ, நாடக அரங்கம் நீ, ரகசிய சுரங்கம் நீ, நாடக அரங்கம் நீ, சோதனை களமல்லவா நெஞ்சே துன்பத்தின் தாயல்லவா. ஒரு கணம் தவறாகி பல யுகம் துடிப்பாயே, ஒரு கணம் தவறாகி பல யுகம் துடிப்பாயே, ஊமையின் பரிபாஷை கண்களில் வடிப்பாயே.
ஊமையின் பரிபாஷை கண்களில் வடிப்பாயே, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே. ஆயிரம் நினைவாகி ஆனந்த கனவாகி, காரியம் தவறானால் கண்களில் நீராகி, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே, மனசாட்சியே. உண்மைக்கு ஒரு சாட்சி, பொய் சொல்ல பல சாட்சி. உண்மைக்கு ஒரு சாட்சி, பொய் சொல்ல பல சாட்சி. யாருக்கும் நீ அல்லவா நெஞ்சே, யார் நெஞ்சே மனிதனின் நிழல் அல்லவா. ஆசையில் கல்லாகி அச்சத்தில் மெழுகாகி, ஆசையில் கல்லாகி அச்சத்தில் மெழுகாகி, யார் முகம் பார்த்தாலும் ஐயத்தில் தவிப்பாய் நீ, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே. ஆயிரம் நினைவாகி ஆனந்த கனவாகி, காரியம் தவறானால் கண்களில் நீராகி, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே, மனசாட்சியே. நன்றி, நன்றி, நன்றி.
தம்பி பாடும்போது உன் குரல் உடையவே இல்லை, கவிதை வாசிக்கும் போதே உடையுது.
இதெல்லாம் பார்த்தோன்னே பயந்து.
இந்த மேடையில இருந்து பாடுறது பேசுறதெல்லாம் இங்கிருந்து கேட்கறத விட அங்க நல்லா கேக்குது, கணீர்னு கேக்குது.
அதனால எல்லாரும் அங்கே போயிருங்க.
அண்ணன் பாடிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு பாட்டு நினைவுக்கு வந்தது. அந்த அது என்ன படம்லாம் எனக்கு மறந்து போச்சு. ஆட வரலாம் ஆட வரலாம் அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு. இங்க வந்து ஆட வரலாம் பாட வரலாம் அப்படின்னு சொல்லி பாலமுருகன் அண்ணனையும் நாங்க பாட வச்சிருக்கோம். அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். இந்த பாட்டை நிறைய பேர் நாம கேட்டிருக்க மாட்டோம், ஒரு நான்லாம் கேட்டதில்லை. அந்த பாட்டை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு, அதற்கு அவருக்கு நன்றி. நல்லா பாடினீங்க. அடுத்ததா வந்து ஒரு இணைப்பாட்டு. சரவணனும் நானும் சேர்ந்து கொஞ்சம் கும்மி அடிக்கலாம். ஒரு நிமிடம் பொறுத்தருளுங்க.
Check check check. Hello hello.
இல்ல இல்ல இல்ல, இருக்கா?
இந்த பாட்டு பாடுங்க.
பொதுவா வந்து இளையராஜாவுடைய குரலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இளையராஜாவோட குரல்ல. இளையராஜாவோட குரல்லையும் சில பாடல்கள் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுல இந்த பாட்டு வந்து கேட்கறதுக்கு மட்டும் இல்லாம பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். பா பாட்டு வந்து அந்த கண்ணுக்கு நிறைவா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஆஹ் உங்களால கண்ணை திருப்பவே முடியாது. அந்த அளவுக்கு ஆஹ் அந்த பாடல்ல முழுவதும் கார்த்திக்கும் ரேவதியும் வந்து ஆஹ் நம்ம கண்ணுக்கு ஒரு பெரிய விருந்தே படைப்பாங்க. அந்த பாட்டுல அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அழகா இருப்பாங்க.